முன்னோர்கள் சொல்லியிருக்கோம் ஆன்மீக அறிவுரை ஒன்று ஒன்றுக்கும் பின்னாடியும் ஆயிரம் ஆண்டுகால அனுபவம் இருக்குது, அறிவியலும் இருக்குது. அதை ஆராய்ஞ்சு பார்த்தா நம்மளுடைய முன்னோர்களுடைய மதிநுட்பம் உங்களை வியக்க வைக்கும். அதுக்கு சில உதாரணங்களை இப்போ பார்ப்போம். விசேஷ வீட்டில் வாழை மரங்களையும் மாவில தோரணங்களையும் கட்ட சொன்னாங்க. மங்களகரமான விசேஷ நாட்களில் கூடக்கூடிய மக்கள் கூட்டத்தில் வெளிப்படக்கூடிய மூச்சு காற்றுல கார்பன் டை ஆக்சைடு மற்றும் வியர்வை நெடி அதிகமாக இருக்கும். இதனால் கூட்டத்தில் மூச்சு திணறல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மாசுபட்ட காற்றை தூய்மைப்படுத்தி ஆக்சிஜன் நிரம்பிய நல்ல காற்றாக மாற்றி வழங்குவை தான் வாழை மரமும் மாவிலையும். அதனால தான் இதை விசேஷ நாட்களில் கட்ட சொல்லியிருக்காங்க நம் முன்னோர்கள். ரெண்டாவது, ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் விரதம் முடிக்கும்போது அகத்திக்கீரையை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக மாதத்துக்கு ஒரு முறையாவது மென்று விழுங்கும் திட ஆகாரங்களை உட்கொள்ளாமல் இருந்து இரைப்பைக்கும் குடலுக்கும் கொஞ்சமான வேலையை கொடுக்கறதுனால உடலுக்கு மிகவும் நல்லது. அதே நேரம் திட உணவை உட்கொள்ளாமல் இருப்பதால் சிலருக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலங்கள் பாதிப்பை ஏற்படுத்தும், புண்கள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனை தடுக்க அகத்திக்கீரை நல்ல மருந்து. அதனால தான் ஏகாதசி விரதம் முடிக்கையில் அகத்திக்கீரையை சாப்பிட சொன்னாங்க. அதை தவிர அகத்திக்கீரையில் இரும்பு சத்தம் அதிகம் இருக்குது. விரதம் இருந்து களைத்து போன உடலுக்கு அது எனர்ஜியை கொடுக்கும். மூணாவது, வெள்ளி மற்றும் செவ்வாய் கிழமைகளில் வீடுகள் முழுக்க சாம்பிராணி புகையை போட சொன்னாங்க. பொதுவாக வீட்டில் உற்பத்தியாகும் பூச்சி தொல்லை, கொசு தொல்லை நீங்க நாம் செய்யக்கூடிய இயற்கையான வழிமுறை தான் இது. சாம்பிராணி மணம் பல்வேறு விதமான பூச்சிகளையும் கொசுக்களையும் எதிர்க்கும் வல்லமை கொண்டது. நான்காவது, வாசலில் இருக்கிற நிலைப்படியில் மஞ்சள் தடவை சொல்லியிருக்காங்க. மஞ்சள் மிக நல்ல கிருமி நாசினி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வெளியில் வெவ்வேறு கிருமிகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு வர நாம் நம்மளுடைய கால்களில் முதல்ல மிதிக்கிறது நம்மளுடைய வாசப்படியை தான். அங்கே மஞ்சள் தடவப்பட்டிருந்தால் அது கிருமிகளை உள்ளே வரவிடாமல் தடுத்து நோய் தொற்றுகளையும் தவிர்க்க வழிவகுக்கும். அஞ்சாவது, இடி இடிக்கும்போது அர்ஜுனா அர்ஜுனா அப்படின்னு சத்தமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடிச்சத்தம் பலமாக ஒலிக்கும்போது அது செவிப்பறையை தாக்கி கிழிக்கும் அபாயம் இருக்குது. அர்ஜுனா அப்படின்னு கத்தும்போது வாய் அகலமாக திறப்பதால் ஒலியானது ரெண்டு பக்கமாகவும் போய் செவிப்பறையை கிழிகிறதையும் காது அடைச்சிக்கிறதையும் தடுக்குது. ஆறாவது, நகத்தை கடிச்சா தரித்திரம் அப்படின்னு சொன்னாங்க. நகத்தை கடிக்கும்போது நகத்து இடுக்குகளில் இருக்கிற அழுக்குகள் வயிற்றுக்கு போயிட்டு நோய் தொற்றை உருவாக்கும். நகை துணுக்குகளை விழுங்குனா அதனால் உபாதைகளும் ஏற்படும். அதனால தான் நகத்தை கடிக்கிறது தரித்திரம் அப்படின்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. ஏழாவது, உச்சி வெயிலில் கிணத்தை எட்டி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. உச்சி வெயில் படும் நேரத்தில் சூரிய ஒளி நேரடியாக கிணத்துல விழும். இதனால் திடீரென வேதிவினை நடைபெற்று கிணத்துக்குள்ளே விசை வாயு உண்டாகலாம். அந்த விஷவாயுவானது கிணத்துல எட்டி பார்க்கும்போது நம் மீது பட்டு மயக்கம் அடையவோ அல்லது கிணத்துக்குள்ளே தவறி விழவோ வாய்ப்பு இருக்குது. எட்டாவது, வடக்கே தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
நம் புவியின் மையப்பகுதியில் இருக்கும் காந்த விசையானது வடக்கு தெற்காகத்தான் இயங்குது. அதனால் வட திசையில் தலை வச்சு படுக்கும்போது காந்த விசையால் நமது மூளையினுடைய செயல்திறன் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாவது, கோவிலை விட உயரமாக வீடு கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. பலத்த இடி இடிக்கும்போது கோயில் கோபுரங்களுடைய உச்சியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கலசங்கள் அந்த மின் அதிர்ச்சியை உள்வாங்கி தரைக்கு கடத்தும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும். இதனால் அந்த கோபுரத்துக்கோ சுற்றியில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கோ எந்த பாதிப்பும் ஏற்படாமல் தவிர்க்கப்படுது. அதனால தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இடிதாங்கி வசதி இல்லாத காலத்தில் அந்த காலத்தில் கோவிலை விட உயரமான கட்டிடம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. பத்தாவது, வீட்டு வாசலில் முருங்கை மரம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மரங்கள்லேயே மிகவும் அடர்த்தி இல்லாத மென்மையான கிளைகளை கொண்ட மரம் முருங்கை மரம் தான். அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் விளையாட்டாக அது மேலே ஏறி விளையாடினா கிளை முறிஞ்சு குழந்தைகள் கீழே விழுந்து காயம் பட்டு கொள்ள வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கம்பளி பூச்சிகளுடைய புகலிடமே முருங்கை மரம் தான். அப்படிங்கிறதுனால வீட்டுக்குள்ளே கம்பளி பூச்சிகளும் அதிகம் பரவும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அப்படி சொல்லியிருக்காங்க.